திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த வகுப்புல ஞானசம்பந்தரோட பாட்டு ஒண்ணு பார்க்கலாம். இந்த இப்ப நம்ம பாட போற பதிகம் பேரு கோளறு பதிகம். கோள் அறு பதிகம். அது பாடலுக்கு அப்புறமா, நம்ம பாடினதுக்கு அப்புறமா அதோட விளக்கம் எல்லாம் நான் சொல்றேன். முதல்ல பாட்டை பாடிடலாம், சரியா? veyuru tholibangan,
veyuru tholibangan,
veyuru tholibangan,
veyuru tholibangan,
விடமுண்ட கண்டன்,
விடமுண்ட கண்டன்,
மிக நல்ல வீணை தடவி,
மிக நல்ல வீணை தடவி,
மாசறு திங்கள்,
மாசறு திங்கள்,
மாசறு திங்கள் கங்கை,
மாசறு திங்கள் கங்கை,
முடிமேலணிந்து என்
முடிமேலணிந்து
உளமே புகுந்த அதனால்,
உளமே புகுந்த அதனால்,
ஞாயிறு திங்கள் செவ்வாய்,
ஞாயிறு திங்கள் செவ்வாய்,
புதன் வியாழன் வெள்ளி,
புதன் வியாழன் வெள்ளி,
சனி பாம்பிரண்டும் உடனே,
சனி பாம்பிரண்டும் உடனே,
ஆசறு நல்ல நல்ல,
ஆசறு நல்ல நல்ல,
அவை நல்ல நல்ல,
அவை நல்ல நல்ல
அடியாரவர்க்கு மிகவே.
அடியாரவர்க்கு மிகவே.
நல்லது. இந்த கோளறு பதிகம் எப்ப பாடினார் அப்படின்னா, அப்பரும் ஞானசம்பந்தரும் திருமறைக்காடு அப்படிங்கிற வேதாரண்யம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேதாரண்யம்னு நம்ம தமிழ்நாட்டினுடைய எல்லை வேதாரண்யம். அந்த வேதாரண்யத்தில் கோவிலுக்கு ரெண்டு பேரும் போனாங்க. அப்போ ஒரு இடத்துல மடத்துல தங்கி இருக்கும் போது போன வகுப்புல பார்த்தோம்ல, ஞானசம்பந்தர் மந்திரமாவது நீரு போய் பாடினாருன்னு. அப்போ யாரோ கூப்பிடுறாங்கல்ல, அந்த மங்கையர்க்கரசிங்கிற அந்த அரசியும் அவரோட அமைச்சரும் இவரை கூப்பிடுறாங்கல்ல, இந்த இடம்தான் கூப்பிடுறாங்க.
கூப்பிடுறாங்க.
ஆள் அமைச்சு தூதுவர்கள் அமைச்சு இந்த இடத்துல போய் கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம போன தடவை மந்திரமாவது நீர்ல பார்த்தோம்.
கூப்பிடுறாங்க.
அந்த அவர்களுடைய மடத்தை கொளுத்திடுவாங்க. அந்த தீ அவரையே அந்த அரசனை போய் பற்றிட்டு அதுக்கப்புறம் அவங்க வேண்டினதுக்கு அப்புறம் இந்த பாட்டை போய் பாடுறார். கரெக்டா? இப்ப அந்த தூதர்கள் வந்து இவரை கூப்பிடுறாங்க. உங்களை அரசியும் பாண்டிய நாட்டு அரசி வந்து madurai மாநகர் அரசி வந்து கூப்பிடுறாங்க, நீங்க தயவு செஞ்சு வரணும் அப்படிங்கும் போது அங்கேயும் சமணர்கள் தான் மாத்தி வச்சிருக்காங்க அந்த அரசனை.
கூப்பிடுறாங்க.
எப்படி நாவுக்கரசரை மாத்துனாங்களோ அதே மாதிரி அந்த அரசரையும் மாத்தி வச்சிருக்காங்க. சமண வகுப்புல போய் சேர வச்சிருக்காங்க அந்த அந்த சமண மதத்தவர்கள்லாம். சோ அப்பருக்கு நல்லா தெரியும், அவங்கள்ட்ட பட்ட கஷ்டம்லாம் அப்பருக்கு தெரியும்ல. இப்ப ரெண்டு பேர் சேர்ந்து இருக்காங்க. அப்போ அப்பர் சொல்றாரு, ஐயோ இப்ப இன்னைக்கு நாலு கோளெல்லாம் சரியில்லையே, நீ அங்க போகணுமா கட்டாயம், அந்த சமணர்கள் ரொம்ப மோசமானவங்களாச்சே, உன்னை எதுக்கு கூப்பிடுறாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா அது ரொம்ப குழந்தை, அவர் வயசானவர். இவ வந்து சின்ன பையன், ஞானசம்பந்தர் சின்ன பையன், அவர் வந்து நல்ல வயசு 65 வயசு இருக்கும் அப்பவே அவருக்கு. இவன் இந்த பையனுக்கு 10 வயசு அந்த மாதிரிதான் இருக்கும். அப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பண்ணும்போது ஞானசம்பந்தர் வந்து சொல்றாரு, நாளாவது கோளாவது, நம்மள அடியார்களை சிவனடியார்களை நாளும் கோளும் ஒண்ணுமே பண்ணாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடுறார். நம்மளுக்கு ஏதாவது யாராவது சொல்லுவாங்க, உனக்கு சனி நடக்கிறது, உனக்கு அது நடக்கிறது, கேது நடக்கிறது, ராகு நடக்கிறது, அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. இந்த பாட்டை டெய்லி அனுதினமும் பாராயணம் பண்ணுங்க. எந்த நாளும் கோளும் நம்மள ஒண்ணுமே பண்ணாது, நல்லதே செய்யும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல, எல்லாமே நல்லதா நடக்கும். யாருக்கு? அடியவர்களுக்கு, சிவன் அடியவர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார்.
veyuru tholibangan, வேயுறு தோழி, தோழி, தோழி இல்ல தோழி ல, தோழி அப்படின்னா என்ன? அம்பாள். வேயுறு தோழின்றது அம்பாளோட பேரு. அவளுடைய பங்கன், பங்கன்னா பங்கு, பங்குடையவன். அவருடைய மேனில பாதி பாகம் கொடுத்திருக்கார் இல்லையா, அதனால பங்கன்.
உரிமை.
விடம் உண்ட கண்டன், விடம்னா விஷம், விஷம் உண்ட கண்டத்தவன், கண்டம்னா தொண்டை. அங்க விஷம், ஆலகால விஷத்தை அவர் அருந்தி நம்ம உலகத்தை காப்பாத்தினதுனால விடமுண்ட கண்டன், நீலகண்டன்னு பேரு சுவாமிக்கு. அப்ப கண்டத்தை வந்து அம்பாள் பிடிச்சுடுறா, அதனால இங்கேயே அவருக்கு கருப்பா இருக்குமா விஷம் இங்க தங்கினால. விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, அவர் நல்ல இசை பிரியர். யாரு? sivan வந்து ரொம்ப இசை பிரியர். அதனால வீணை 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 மீட்டினா என்ன இனிமையா இருக்குமோ அந்த மாதிரி அவர் இசையை விரும்புபவர். மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள், மாசறு குற்றமில்லாத, மாசு இல்லாத, ஒரு இதுவும் இல்லாத, திங்கள்னா மதி, நிலா, பிறை நிலா, மதியை சூடி கொன்றையும் அணிந்தவர். கொன்றை பூ இருக்குல்ல, கொன்றை பூ பார்த்திருக்கீங்களா? மஞ்சள் கலர்ல இருக்கும், பாருங்க எங்கேயாவது தேடி பாருங்க கொன்றை பூ. அது சிவனுக்கு உகந்த பூ. கங்கை, மாசரு திங்கள் கங்கை, கங்கைனா கங்கை ஆறு தெரியும் இல்லையா? கங்கை ஆறுலாம் படிச்சிருக்கீங்கல்ல. கங்கை ஆறு, திங்கள், அப்புறம் என்ன சூடியிருக்காரு? கொன்றை சூடியிருக்காரு. மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால், என் உளமே, என்னுடைய உள்ளத்துல அவர்தான் இருக்கார், உள்ளத்துல புகுந்துட்டார். அப்புறம் ஞாயிறு திங்கள், ஞாயிறு திங்கள் இதெல்லாம் கோள்கள். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி, சனி வரைக்கும் நம்மளுக்கு தெரியும். அப்புறம் ராகு கேதுவ பாம்புன்னு சொல்றார். ராகு கேது வந்து அதோட வடிவம் வந்து பாம்பு வடிவம், அதனால பாம்பு இரண்டுன்னு சொல்றார். திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல, அவையும் என்ன செய்யும்? நல்லதுதான் செய்யும். எல்லா கோள்களும் நல்ல நல்ல, அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே மிகுந்த நல்லவைகளையே அந்த கோள்கள் செய்யும் அப்படின்னு சொல்றார். சரியா? அடுத்த பாட்டு, இன்னொரு பாட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.